ஸோ இந்த புஸ்தகம் எல்லாரும் படிக்கணும். நிச்சயமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும்.
வினை என்றால் என்ன, கர்மா என்றால் என்ன என்று அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வழிகளை சின்ன சின்ன சாதனாக்களாக இணைத்து கொடுத்து இது போன்ற ஒரு புத்தகத்தை நான் என் வாழ்க்கையில் படித்ததில்லை.
இங்கே இருக்கிற இந்த முகப்பிலேயே நீங்கள் பார்க்கலாம், விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கின்றது. அப்போ விதியை வெல்ல முடியும் என்று இவர் இந்த புத்தகத்திலே சொல்லுகிறாரா? சத்குரு சொல்லுகிறார், விதி என்று ஏதும் இல்லை என்று சொல்லுகின்றார். விதி என்று ஏதும் இல்லை, நீ கட்டமைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையை.
கர்மா என்பது ஒரு பெரிய சுதந்திரம், அது ஒரு பொறுப்புணர்வு. இந்த இரண்டு தான் இந்த புத்தகத்தினுடைய இரண்டு முக்கியமான அச்சாணிகள். அது ஏன் சுதந்திரம் என்றால், நம்முடைய செயல்களின் வழியாக நம்முடைய கர்ம வினையை நாம் உருவாக்குகிறோம். எப்படி ஏற்கனவே செய்த வினைகளின் வழியாக ஒரு பிறப்பை எடுத்தோமோ அதுபோல் இந்த பிறவியில் செய்யக்கூடிய வினைகள் வழி இந்த பிறவியையும் எதிர்வரக்கூடிய பிறவிகள் இருந்தால் அதையும் கட்டமைக்கிறோம். இந்த கர்ம வினையினால் எனக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சில பேர் துன்பப்பட்டா அவர் சொல்கிறாரு, உங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் உங்கள் கர்மா துன்பத்தை ஏற்படுத்தாதுங்கிறார். இது ரொம்ப ப்ரொஃபவுண்ட் ஸ்டேட்மெண்ட். என்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், என் விருப்பம் இல்லாமல், என் அனுமதி இல்லாமல் என்னுடைய கர்ம வினை எனக்கு துன்பத்தை ஏற்படுத்த முடியாது. அப்போ அந்த எல்லா செயலும் விழிப்புணர்வோடு செய்யப்படுகிற போது, வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் செய்யப்படுகிற போது அது நம்மை வினையிலிருந்து விடுவிக்கக்கூடியது என்பதையெல்லாம் இந்த புத்தகம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது. என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வரையில் என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து இந்த வினைகள் தொகுதி குறித்து அறநூல்களில், ஆன்மீக நூல்களில், பக்தி நூல்களில், தர்க்க நூல்களில் எல்லாம் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆனால் வினை என்றால் என்ன, கர்மா என்றால் என்ன என்று அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வழிகளை சின்ன சின்ன சாதனாக்களாக இணைத்து கொடுத்து இது போன்ற ஒரு புத்தகத்தை நான் என் வாழ்க்கையில் படித்ததில்லை. அக்கா நான் ரொம்ப படித்தால் கிடையாது, படித்த வரைக்கும் சொல்கிறேன். இப்படி ஒரு புத்தகத்தை, ஒரு முழுமையான புத்தகத்தை நான் வாசித்ததில்லை. இதனை நமக்கு அருளியிருக்கிற சத்குரு அவர்களுடைய திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
கர்மானா என்னன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குங்க. என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்களா? இந்த கர்மா என்பது நம்முடைய நாட்டிலிருந்து புறப்பட்ட ஒரு சொல், ஒரு வடமொழி சொல். இன்றைக்கு இது எல்லா ஆங்கில டிக்ஷனரிஸ்லையும் இந்த சொல் இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த சொல் இருக்கிறது. என்னுடைய அமெரிக்கன் பாஸ் வந்து why did this happen என்று சில சமயம் அவரிடம் நான் கேட்டால் this is our karma என்று பதில் சொல்லுகிறார். என்னையா தெரியும் உனக்கு? எனக்கே தெரியாதியா? ஆனால் இந்த சொல் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற சொல். கர்மா is a boomerang என்று சொல்லாத இளைஞர்களே இன்றைக்கு கிடையாது.
இந்த சொல் போய் சேர்ந்திருக்கிற அளவு அந்த சொல்லுக்கு பின்னாலே இருக்கிற மாபெரும் விரிவாக்கங்கள் போய் சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. இங்கே இருக்கிற இந்த முகப்பிலேயே நீங்கள் பார்க்கலாம், விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கின்றது. நமக்கு சொல்லப்பட்ட முதல் விஷயமே விதியை வெல்ல முடியாது என்பது. அப்படிதானே நமக்கு முதல்ல சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் ரெண்டு விதமாகவும் இதை சொல்லுகிறார். ஊழிற் பெரு வலி ஆவுள, மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று சொல்லுகின்றார். அதை விட பெரிய வலிமை என்ன இருக்கிறது இந்த உலகில் என்று அவர் கேட்கின்றார். இந்த மண்ணில் தோன்றிய சமணம் என்கின்ற மதமே ஊழினுடைய சக்தியை சொல்லுவதற்காகவே எழுந்த மதம், அப்படிதானே? அதனால்தான் சிலப்பதிகாரம் சொல்லுகின்ற மூன்று செய்திகளில் மிக முக்கியமான ஒரு செய்தி ஊழை பற்றியது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அப்போ இந்த மண் எப்போதுமே எதை நம்பியது என்றால் ஊழை மாற்ற முடியாது. வள்ளுவர் இதை கொஞ்சம் வேற ஒரு கான்டெக்ஸ்ட்ல சொல்ற போது ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உயற்றுபவர்னு சொல்றார். நீ அதை கூட ஜெயிக்கலாம் பாவம், முயற்சியில நீ எச்சரிக்கையாரு. ஆனா பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா விதி என்கின்ற கொள்கையை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பது, நம்முடைய நம்முடைய ஏன் சொல்றேன், என்னுடைய குறைந்த அறிவில் நாம் கேட்டது, நான் கேட்டது அதெல்லாம் மாற்ற முடியாதுங்க. அது அப்படின்னா அப்படிதாங்க. அப்ப அதை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கிற போதே அது ஏதோ ஒரு கவர்ந்து இழுக்கிறது. எப்படி வெல்லுவது? இப்ப அதை வெல்லவே முடியாது என்பதற்காக நம்முடைய புராணங்களிலே நிறைய கதைகளே இருக்கிறது. அப்போ விதியை வெல்ல முடியும் என்று இவர் இந்த புத்தகத்திலே சொல்லுகிறாரா என்ற கேள்வியோடு இந்த புத்தகத்துக்குள்ளே நுழைந்தால் பல பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் மிக விவரமாக சொல்ல முடியாது. அதில் ரொம்ப ரொம்ப மனதை கவர்ந்து அவர் சொல்லுகிற டெக்னிக்கை நான் கடைசியாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக என்னை கவர்ந்த சில விஷயங்கள். ஒன்று, அவருடைய வாழ்க்கையே ஒரு அட்வென்ச்சர், அதை தேடி போகிற வாழ்க்கை மாதிரி தான் இருந்திருக்கு. அதை பற்றி நான் முழுமையாக படித்ததில்லை. ஆனால் இதில் ஒரு சம்பவம் சொல்கிறாரு. ஆடி போனேன். அவர் சிறு பிள்ளையாக இருந்தபோது, பன்னெண்டு பதிமூணு வயசில் இருந்தபோது ஒரு நாகப்பாம்பை பிடிச்சி அவருடைய ரூமில் அவருடைய படுக்கைக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி ஜாடியில் வச்சு வளர்த்து வந்திருக்கார். பன்னெண்டு அடி பாம்பு. அந்த பாம்பை வச்சிருக்காரு. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அதை வச்சிருக்காரு. இப்போ ஒரு நாள் வந்து புசு புசுன்னு அது ரொம்ப சத்தம் போட்டிருக்கு. இவர் வீட்டில் இல்லாதப்போ அப்பா அம்மா அதை பார்த்து பதறி ஏறி ஒருத்தர் ஸ்டூலில் நிற்கிறாராம், ஒருத்தர் சேரில் நிற்கிறாராம். அந்த பாம்பை வந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த நேரம்னு பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் வீட்டுக்கு பிள்ளைங்க எல்லாம் சூழ்ந்துருக்கு. எல்லாம் ஒரே பதற்றம், ஒரே இது. இவர் அப்போ தான் சைக்கிளில் வந்துட்டு இருக்காரு. போனால் டின்னு கட்டிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு அவர் எழுதலை நான் நினைக்கிறேன்னா. இந்த பாம்பை ஒரு பிள்ளை வீட்டில் வச்சு பன்னெண்டு வயசு பிள்ளை வளர்த்தா அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ இவருக்கு இந்த சம்பவத்தில் முதல்ல தோன்றியது என்னன்னா எஸ்கேப் அப்படிதான் நமக்கு தோணும். ஆனால் அவருக்கு தோன்றியது அந்த பாம்பை தான் இழந்து விடக்கூடாது என்று அவருக்கு தோன்றியது. ஏன்னா பாம்பு என்னுடைய நண்பன் என்று எழுதுகின்றார்.
எப்படித்தான் அப்பா அம்மா வளர்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ என்ன செஞ்சிருக்காரு, அந்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டே அங்கே வந்து இவர் நிற்கலைன்னா நின்னா பிடிச்ச அடி, அதனால் ஓட்டிக்கிட்டே வந்து அந்த இடத்துக்கு வரும்போது குனிஞ்சு அந்த பாம்பை கையில் எடுத்துக்கிட்டு சைக்கிளோடு அப்படியே போயிருக்காரு. படித்த போது எனக்கு அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை அந்த சம்பவத்தை வந்து தன்னுடைய அட்வென்ச்சரை பற்றி சொல்கிறதுக்காக அவர் எழுதுறார். அவர் எதற்காக எழுதுகிறார் என்றால், எல்லாருக்கும் அந்த பாம்பு என்றால் ஒரு பயம், அது நம்மளை கொத்திருமோன்ற ஒரு அச்சம், அதிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற ஒரு தாக்கம் இருக்கிற போது எனக்கு அந்த பாம்பு ஒரு நண்பனை போலவும் உற்ற துணைவன் போலவும் இழந்துவிடக்கூடாத ஒரு உறவு போலவும் எனக்கு ஏன் தோன்றியது என்று ஆரம்பிக்கின்றார். இதைத்தான் அவர் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா வாசனா என்று எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். ஒரு வாசனை இருக்கிறது. வாசனைனா நறுமணம், கெடுமணம் அந்த வாசனை இல்லை, அரோமா, பேட் ஓடர் அது கிடையாது. வாசனை என்பது இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ நம்மை சுற்றி ஒரு இம்ப்ரெஷனை நாம விட்டுட்டு போறோம்னு அவர் சொல்றார். இப்போ எல்லாத்துக்குமே பதிவு இருக்கு. நாம அவர் என்ன சொல்றார் தெரியுமா, கர்மனா என்னன்ற கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லுகிறார் என்றார், it is too complex, it's too complex. அதுல எத்தனை எத்தனை பிறவிகளினுடைய படிமங்கள் அதுல இருக்கிறது. அதுதான் உன்னுடைய வாசனை. நீ விட்டு போறது, நீ பேசினது, நீ சொன்னது, நீ செஞ்சது, நீ செய்யாதது, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும்னு வள்ளுவர் சொன்னார். நான் ஒண்ணு செய்யவே இல்லைப்பா, நான் சும்மாவே இருக்கேன், எனக்கு ஒரு வினையும் கிடையாதுன்னு ஒரு ஆள் சொன்னா அவன் முட்டாளம். ஏன்னா செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் இருப்பதும் கூட அவனுடைய கர்மாவுக்கு லிஸ்ட்டை ஏத்திரும். இது பாருங்களேன், இந்த வினைன்னு ஒரு கான்செப்ட் எவ்வளவு சயின்டிஃபிக்காக இருக்குன்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. அதை பற்றி சத்குரு இந்த புத்தகம் முழுவதுமே எழுதியிருக்கிறார். நம்ம ஏழாம் கிளாஸ்ல Newton's third law of motion படித்தோம். Every action has got an equal and opposite reaction. இது படித்தோம். இது நிறுவப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. கர்மான்றதை, வினை என்றதை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும், இவ்வளவுதான். நீ என்ன பண்ணாலும் கண்ணா திரும்பி வரும் கண்ணா, அவ்வளவுதான். Every action has got an equal and opposite reaction. அது திரும்பி வரும். சரி, நான் சிவப்பு சட்டை போட்ட போது ஒரு தப்பு செஞ்சுட்டேன். நான் சிவப்பு சட்டை போட்டுட்டு இருக்கிற மட்டும் எனக்கு பதிலுக்கு எதுவுமே நடக்கலை, நான் தப்பிச்சிட்டேன்னா இல்லை, நீ நீல சட்டையை போடும்போது அது பதிலுக்கு வரும், அப்படிதானே? இந்த உடல் என்பதுதான் சட்டை. நீ இப்போ சிவப்பு சட்டை போட்டிருக்க, நாளைக்கு நீல சட்டை போடுவ. அது மாதிரி இன்றைக்கு இந்த உடல், அடுத்த பிறவியில் எந்த உடல்னு சொல்ல முடியாது. உயிர் அதே உயிர் தான். இந்த பிறவியிலே நீ செய்ததற்கான விளைவுகள் இந்த பிறவியிலே தான் வரணும்னு இல்லை, அடுத்த பிறவிக்கு நீ நீல சட்டை போட்ட போதும் அது வரலாம். ஆனால் எப்போ வேண்டுமானாலும் வரும். இந்த கணக்குகளை கொஞ்சம் கூட தவறு செய்தா செய்யாத ஏதோ ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தன்னுடைய அடுக்குகளிலே பதிவு செய்து கொண்டு நம்முடைய கணக்கு வழக்குகளை பத்திரமாக வைத்திருக்கிறது.
அப்போ நம்ம என்னதான் செய்வதுங்க? இப்போ நான் போன பிறவில செஞ்சதுக்கெல்லாம் நான் இப்போ என்ன பதில் சொல்ல முடியும்? நான் பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? இதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவது? நம்முடைய மரபுல நீங்க பாருங்க, ப்ரீடெஸ்டைன்ட் ஒப்பீனியன்ஸ்னு நம்ம மேல வலியுறுத்துவது நம்ம மரபே கிடையாது. இப்படித்தான், இதுதான் செய்யணும், இதை தவிர நீ எது செஞ்சாலும் நீ வந்து சொர்க்கத்துக்கு போக மாட்ட. இதுவே நமக்கு கிடையாதுங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான், இப்படித்தான், இந்த மா கிடையாது நமக்கு. திருக்குறளுக்கே திரும்ப வரலாம். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்னு வள்ளுவர் சொல்றார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப கெட்டவங்க, அவன் இருக்கிற திசையில புல்லு கூட முளைக்காதுங்க. ஆனா பாருங்க, நல்லா காசு வச்சுட்டு சந்தோஷமா இருக்கான், ஒன்றும் செய்ய முடியல, அவன் நல்லா தான் இருக்கான். நாங்களும் எவ்வளவோ நினைச்சு பார்க்குறோம், இவனுக்கு ஏதாவது ஆகாதான், ஒன்றும் ஆக மாட்டேன், கல்லு மாதிரி இருக்கும். செவ்வியான் கேடும், பக்கத்துல இருக்கான் நல்லவன், நிறைய விஷயம் செய்யறான், ஆனா அவனுக்கு கெடுதல் வந்துகிட்டே இருக்கு. இந்த உலகத்துல இதை பாக்குறல, அதான் அவர் சொன்னாரு, இன்னாதம்மா இவ்வுலகம் என்று அதைத்தான் சொன்னான். இந்த உலகத்துல நல்லதுன்றது ரொம்ப கிடையாது. இன்னாதம்மா இவ்வுலகம் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும். வள்ளுவர் ஈஸியா சொல்லியிருக்கான், அவன் அவன் விதியினாலன்னு சொல்லியிருக்கலாம், உன்னுடைய வினை பயன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா வள்ளுவர் சொல்றாரு, it will be debated eternally என்று சொல்லுகின்றார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும், தலைமுறைகள் தாண்டி இது விவாதிக்கப்படும். அந்த விவாதத்தினுடைய ஒரு மைல்கல் தான் இந்த புத்தகம் என்று நான் சொல்லுகின்றேன். குரு சொல்லுகிறார், விதி என்று ஏதும் இல்லை என்று சொல்லுகின்றார். விதி என்று ஏதும் இல்லை, நீ கட்டமைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையை. நீ ஒவ்வொரு நொடியும் அந்த நொடியினுடைய ஒவ்வொரு பிரிவிலையும் கான்சியஸா இருக்கனாக்க அதனுடைய விளைவுகள் நீ உன்னுடைய விருப்பத்துக்கு எதிராக இருக்கவே வாய்ப்பில்லை என்று சொல்லுகிறார். இதுதான் இதுல இருக்கிற ரொம்ப ரொம்ப ப்ரொஃபவுண்டான ஒரு விஷயம். அப்போ ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு பார்வையும் நம்ம எவ்வளவு கான்சியஸா செய்யணும் என்பதைத்தான் இந்த புத்தகத்தின் மூலம் சத்குரு நமக்கு மிகப்பெரிய அளவிலே அறிவுறுத்துகின்றார். நண்பர்களே, ஒரு நல்ல புத்தகம் என்பது நம்மை ஒரு பாதையிலே அழைத்து செல்லுகிறது. புத்தக வாசிப்பு என்பது கொஞ்சம் குறைந்து வருகிற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான புத்தகங்கள் ஏதோ ஒரு வாசலை நமக்கு திறந்து விடுகின்றன. அன்றாட வாழ்க்கை என்கின்ற எல்லா ஜன்னல்களும் மூடப்பட்ட ஒரு புழுக்கமான இடத்திலே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையை சுமக்க முடியாமல் சுமக்கின்ற நமக்கு ஒரு ஜன்னலை திறந்து காற்று வருவது போல இந்த புத்தகத்தின் வாயிலாக நமக்கு சில தரிசனங்கள் கிடைக்கின்றன. அந்த ஒரு நொடி சொல்றாரு இல்ல, அதை ஒரே ஒரு நொடியை உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமான்னு. அந்த ஒரு நொடியை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அதை என்னன்னு சொல்லுவீங்க?
It's fantastic, it's fabulous, awesome. இந்த வார்த்தையெல்லாம் போதவே போதாதுல்ல அதுக்கு. அந்த ஒரு நொடி என்பது ஒரு தரிசனம். அந்த தரிசனம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் இந்த கர்மா என்பதை கழற்றி விட்டு ஏற்றி அதெல்லாம் செய்ய முடியாது. அவர் சொல்றாரு, பொட்டேட்டோ சாக்குன்றார், உருளைக்கிழங்கு மூட்டை மாதிரி நீ சுமந்துட்டு தான் இருக்கணும். ஆனால் நீ அதை உனக்குள்ளேயே புதைச்சி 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 வச்சா இன்னும் முளை விட்டு புதுசு புதுசாக உருளைக்கிழங்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வெளியில் எடுத்து போடு, வெயிலில் காயவே, அட்லீஸ்ட் இனிமேல் புதுசாவது வராமல் இருக்கும்னு சொல்கிறார். அதனால் நமக்குள்ளே இருக்கிற அவலங்களை, அழுக்குகளை, வேதனைகளை, துக்கங்களை நமக்கு வெளியே வைத்துவிட்டு அந்த ஒரு நொடி தரிசனத்துக்காக நாம் காத்திருப்போம். எல்லா காத்திருப்புகளுக்கும் ஏதோ ஒரு பதிலை கடவுள் நிச்சயம் தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த ஒரு நொடி எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நொ அந்த ஒரு நொடியை நோக்கியதாக இனி நம்முடைய பயணங்கள் அமையட்டும்.
ஸோ இந்த புஸ்தகம் எல்லாரும் படிக்கணும். நிச்சயமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். எனக்கு இன்னும் கர்மானா என்னன்னு தெரியல. ஒரு சின்ன இதுதான் ப்ரீஃப் தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த புஸ்தகத்தை படிக்க உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். இதில் நம்மளுக்கெல்லாம் ஏற்பட்ட கேள்விகள் எனக்கும் வந்திருக்கு. எங்கள் வீட்டில் நான் தான் பொல்லாதவ, ஆனால் என்ன அளவுக்கு வெற்றி நல்லவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நல்லவர்களுக்கு வெற்றி கிடைக்கணும், நல்லவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கணும். கர்மாங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்தில் பார்த்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும். உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கேன். ஸோ என்னை இங்கே கூப்பிட்ட ஈஷாவை சேர்ந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அண்ட் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.